இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, வரவுக்கேற்ற செலவு எப்படி பண்ணுறது அப்படின்றத மட்டும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் வெளியில் உதாரணத்துக்கெல்லாம் வெளியில் உள்ளதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. என் வீட்டில் நடக்கிறத பற்றியே நான் பேசுகிறேன். இப்போ நானும் வேலை பார்க்குறேன், எங்கள் வீட்டுக்காரங்களும் வேலை பார்க்குறாங்க. முன்னால் என்னுடைய வேலைகள் வந்து நல்லா போயிட்டு இருந்தது. நல்லா எனக்கு கொஞ்சம் காசு வருமானமும் நல்லா கிடச்சது. அப்போ டயத்தில் நான் என்ன பண்ணுவேன், தம்பிக்கு ஸ்கூல் ஃபீஸ் பார்த்துக்குவேன், டியூஷன் ஃபீஸ் பார்த்துக்குவேன், வீட்டுக்குள்ள செலவு அனைத்தையுமே நான் பார்த்துக்குவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வருமானத்தை வந்து அப்படியே சேமித்து வைக்கணும் அப்படின்றத ரொம்ப எதிர்பார்ப்பேன். நான் வந்து எதையுமே வேஸ்ட்டு செலவு பண்ணக்கூடாது அப்படின்றத அவங்களுடைய வருமானத்தை அப்படியே சேமித்து வைக்கணும்னு நினச்சி தான் நான் அப்படி கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வந்துட்டு இருக்க டயத்துலேயே எனக்கு வந்து சடனாக என்னுடைய வருமானம் வந்து குறைஞ்சிருச்சு. குறவுமே என்னால் என்ன சமாளிக்க முடியலை. நான் இத்தனை சமாளிச்சுமே என்ன, நான் ஒரு சீட்டும் கட்டி வருவேன். அந்த சீட்டு பணமும் மாதம் மாதம் அதுவும் கட்டணும், எல்லாம் பார்க்கணுங்கும் போது கொஞ்சம் சிரமமாயிருச்சு வருமானம் குறைஞ்ச உடனேவும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வேலை உனக்கு கம்மியாயிருச்சு, அப்போ அந்த வேலையில் கொஞ்சம் செலவு கம்மியாக பண்ணுறதெல்லாம் இனிமேல் நீ பண்ணுறதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. கொஞ்சம் வீட்டு பொறுப்பெல்லாம் அவங்க பாதி அளவுக்கு எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டுறது எல்லாமே பார்க்குறது எல்லாமேவும். இப்போ நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஜாமான் வாங்க போகிறோம்னா வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குது இல்லை அப்படின்றத பார்த்துட்டு போய் தான் நம்ம வாங்க போகணும். நம்ம எதையும் கவனிக்காமல் போய் வாங்க போனோம்னு வைங்க, அங்கே இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறதையவே திருப்பி திருப்பி வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாக தானே ஆகும். நம்ம பார்த்துட்டு போனோம்னா இது இருக்குது, இல்லாத பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு அதை எடுக்க தோணாது. பொதுவாகவே என்ன கேட்டால் சூப்பர் மார்க்கெட்டு போனாலே செலவு அதிகமாக தான் ஆகும். என்ன பார்க்குறதுக்கு நம்ம லிஸ்ட்டு போட்டு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் போயிட்டு நம்ம அந்த லிஸ்ட்டை கொடுத்து ஜாமான் வாங்கினோம்னா காசு செலவு கம்மியாக தான் ஆகும். என்ன கேட்டால் அப்படி தான் ஆகுது. எனக்கு பார்க்க அதான் தெரியுது. ஏன்னா நான் வந்து எப்போவுமே சூப்பர் மார்க்கெட்லேயே சாமான் வாங்கி பழகிட்டேன், வீட்டு பொருட்கள் எல்லாமே. அதனால் அந்த லிஸ்ட்டு கொடுத்து வாங்குறது வந்து எனக்கு பழக்கம் இல்லை. அந்த மாதிரி நான் போய் வாங்கினது இல்லை. ஆனால் ஒரு தடவை செஞ்சு பார்க்குறப்ப இதில் வந்து நம்ம தேவையானதை மட்டும்தான் வாங்குறோம். நம்மளாக போய் பார்த்து எடுக்கிறதுனால தான் நம்ம பாட்டுக்கு கணக்கு இல்லாமல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் நமக்கு பில் வர்றப்ப பார்த்தா அதில் 3000 3500க்கு மேலேயே போயிடும். அதை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆயிரும், என்ன இவ்வளோ அமௌண்ட் வந்துருச்சே அப்படின்ட்டு. அதுலேருந்து இப்போ என்ன பண்ணுறேன், வீட்டில் உள்ளதுக்கெல்லாம் அதனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி போனால் தானே நமக்கு இவ்வளோ பணம் செலவாகுது அப்படின்ட்டு 2 வாட்டி பிரித்து போயிடுவேன். டி மார்க்கெட்டில் தான் போய் ஜாமான் வாங்குவேன். அப்போ 2 வாட்டி போய் பிரித்து வாங்குறதுனால எனக்கு அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் சேவ் ஆகுது. அப்போ கம்மியாக தான் ஆகும். தேவையில்லாதக்கெல்லாம் எடுக்க எங்கள் வீட்டுக்காரங்க ஜாமாங்க எடுத்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே மொத்தமும் எடுத்து எடுத்து போட்டுருவாங்க. பில்லு போடுற டயத்தில் தான் எனக்கு அதிர்ச்சி ஆகும். அதனால் நீங்கள் எதையுமே தொடாதீங்க, என்ன தேவை எது இல்லை அப்படின்றத நான் பார்த்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் என்னோட மட்டும் கூட வந்தாலே போதும் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியே தான் கூப்பிட்டு போவேன். அவங்களுமே வேஸ்ட்டானதெல்லாம் எடுத்து போட போகிறதில்ல, தேவையானதான் வாங்குவாங்க. அவங்க வந்து இது இருக்கட்டும் பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, எடு எடுன்னு எடுக்க வைப்பாங்க. அப்போ பில்லு வர்றப்ப நமக்கு அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகுன்றப்ப தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த டயத்தில். அதுக்காக தான் சொல்ல வரேன். அவங்க செய்கிறதும் தப்புன்னெலாம் சொல்லலை. குட்டி குட்டியாக சேமிப்பு நிறைய வச்சுருப்பேன். தம்பிக்கு டியூஷன் ஃபீஸுக்குன்னு டெய்லி எடுத்து வைப்பேன் ஒரு அமௌண்ட்டு. அப்புறம் அவனுக்கு ஸ்கூலுக்கு தேவைப்படுறப்ப திங்ஸ் வாங்க ஏதாவது வாங்குறதுக்குன்னு கேட்பான். அதுக்குன்னு ஒரு சின்ன அமௌண்ட்டு டெய்லி டெய்லி 10 10 ரூபாய் எடுத்து வச்சாலும் அது ஒரு மாதத்துக்கு 300 ரூபா கலெக்ஷன் ஆகும். அப்போ அந்த ஒரு அமௌண்ட்டு இப்படிமா தான் ஒரு சின்ன சின்ன கலெக்ஷனாக சேர்த்து வைப்பேன் நான். அப்படி சேர்த்து வச்சு தான் நான் எதையுமே செலவு பண்ணுவேன். செலவுன்றது வந்து என்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியாக செலவு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரங்களாம் தாராளமாக செலவு பண்ணுற ஆள் தான், சொல்ல வேணாம். அந்தளவுக்கு செலவு பண்ணுவாங்க. அந்தளவுக்கு பண்ண விட மாட்டேன். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எதை வாங்க போனாலும் சரி அதில் என்ன ரேட்டு போட்டிருக்காங்கன்றதை மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். அதுக்கே என்னைய திட்டுவாங்க அவங்க, எதுக்கு உனக்கு தேவையா அதை மட்டும் எடு, ரேட்டு எதுக்கு பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அது வாங்குற மாதிரி ரேட்டாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நான் இதை அவங்க தான் வாங்கி கொடுக்குறாங்க பரவாயில்ல அப்படின்னு நினச்சும் எடுக்கவும் மாட்டேன். எதுக்கு வேஸ்ட்டாக அதிகமாக எதையும் ரேட் போட்டு வாங்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் யோசித்து பார்த்து இதை வாங்குவோம் இதை வேணாம் அப்படின்ட்டு பார்த்து தான் வாங்குவேன். இப்படி தான் நான் வந்து சேமித்து வைப்பேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சேமித்து வச்சு தான் அந்த செலவை பண்ணுவேன். அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த காசுடைய அருமை தெரியும். இல்லை நமக்கு வருமானம் வருது கணக்கு இல்லாமல் செலவு பண்ணணும்னு வச்சோம்னா அப்போ நமக்கு அந்த காசுகளுடைய அருமையே என்ன அப்படின்றதே தெரியாது. நம்ம ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன சேமிப்பு வச்சு செலவு பண்ணி பாருங்கள். அப்போ அந்த காசை எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வைக்கிறோம், அந்த செலவு ஈஸியாக பண்ணிடலாம். சேர்க்குறதுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அது வந்து பொதுவாகவே நான் வந்து ஜுவல்ஸ் எடுக்கணுன்னாலே என்ன பண்ணுவேன்னா, நம்மக்கிட்ட ஒரு ஜுவல்ஸ் வாங்க போகணும் அப்படின்னா நம்ம அவ்வளோ பணம் அமௌண்ட்டு கையில் வச்சுருக்க மாட்டோம். நம்ம இப்போல்லாம் ஜுவல்ஸ் விற்கிற ரேட்லெல்லாம் ஒரு பவுன் எடுக்க போனாலே 80 ரூபாய்க்கு மேலே தான் ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம அவ்வளோ பணத்தை ஒரு 4 பவுன் இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எனக்கு அந்தளவுக்கு பணம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவேன், இருக்க ஜுவல்ஸை கொண்டு போய் பேங்கில் வச்சுருவேன். வச்சுட்டு அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தை வாங்கி கொண்டு போய் நகை கடையில் டெபாசிட் பண்ணி வச்சுருவேன். 5 மாதத்துக்கு அப்புறம் டெபாசிட் பண்ணி 5 மாதத்துக்கு அப்புறம் நம்ம எடுக்க போகிறப்ப நமக்கு வந்து நம்ம வாங்க போகிற பொருட்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லை, நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நகைக்கு கேட்பாங்க. அதை மட்டும் ஈஸியாக கட்டிட்டு நம்ம வாங்கிடலாம். அந்த 5 மாதம் அங்கே நான் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நம்ம பேங்கில் 5 மாதத்துக்குள்ளே அதுக்குள்ளே நமக்கு இடையில வர்ற பணத்தை வந்து நகைக்கு கட்டுவேன். பேங்குக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வந்தோம்னு வைங்க, நமக்கு கடைசியாக அந்த நம்ம பேங்கில் வச்ச நகையும் நமக்கு சொந்தமாயிரும், நம்ம புதுசாக வாங்குற நகையும் நமக்கு தான். அப்படிங்கும்போது நமக்கு ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம், எப்படினாலும் நம்ம தானே கட்டுறோம் அந்த காசை அப்படின்னு நினைக்கலாம். நம்ம மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை வச்சு போய் வாங்க முடியாதுல்ல. நம்ம நினச்ச நேரம் அந்த இப்போ நம்ம ஒரு செயின் எடுக்க போகிறோம், இப்போ அதை பேங்க்லேயும் வைக்கக்கூடாது. வைக்காமல் போய் நகை எடுக்கணும்னா நமக்கு ஒரு 4 லட்சம் 5 லட்சம் தேவைப்படுதுன்னா எப்படி வரும்? அதுக்கு தான் இருக்க ஜுவல்ஸை கொண்டு போய் பேங்கில் வச்சுட்டு நம்ம நகை கடையில் போய் பணத்தை எதுக்கு டெபாசிட் பண்ணி வைக்கிறோம்னா அதுலேயும் இருந்து கம்மியாகும். நம்ம உடனே பணத்தை கட்டி நகை வாங்கணுன்னாலும் வாங்கலாம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படும். ஆமாம், 5 மாதம் மட்டும்தான் அந்த, ஏன்னா செயினாக வாங்கி நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது. நம்ம 5 மாதம் அங்கே டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நம்ம 5 மாதத்துக்கு அப்புறம் வாங்கினோம்னா நமக்கு அதுலேருந்தும் பணம் இன்னும் கம்மியாகும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் அப்படி தான் நான் ஜுவல்ஸ் நான் எப்போவும் வாங்கணும்னு நினச்சா அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் செய்வேன்.
நீங்கள் நினைக்கலாம் இதை போட்டு அதை போட்டு எதுக்கு எப்படி வேணாலும் எல்லாம் ஒன்று தானே நினைக்கலாம். இது வந்து சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. வந்து காசு பணம் வச்சுருக்கிறவங்க வந்து டக்குன்னு பணத்தை கட்டலாம், நகையை வாங்கலாம், அந்த மாதிரி அவங்க இருக்கலாம். இது வந்து நம்மளை மாதிரி சாதாரண மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க இப்படி தான் பொம்பளை பிள்ளை வச்சுருக்கவங்களா இருந்தால் இந்த மாதிரி தான் நகை சேமிக்க முடியும். நகை விற்கிற ரேட்டுக்கு வந்து நம்ம மொத்த அமௌண்ட்டையும் சேர்த்து வச்சு போய் டக்குன்னு வாங்குறத விட இருக்க சின்ன பொருளோ பெரிய பொருளோ அதை வச்சுட்டு நம்ம வாங்க ஆரம்பித்தோம்னா இந்த மாதிரி நம்ம நகை சேர்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் வேலை செய்கிறவங்களா இருந்தால் தானே பேங்கில் வச்சுருக்க நகைக்கும் நம்ம பணத்தை கட்ட முடியும், அதை மீட்ட முடியும், அப்படி இருந்தால் தானே நீங்கள் சொல்கிறத செய்ய முடியும்னு நினைக்கலாம். வேலை செய்கிறவங்களா இருந்தால் தான் இதை செய்ய முடியும். வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை செய்ய முடியாது தான். வேலை செய்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த ஐடியாவை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளாலேயும் நகை சேர்த்து வைக்க முடியும்.